வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. அந்த படைப்பு வீட்டில் நான் ஃபஸ்ட் நாள் சொல்லிவிட்டு, இது வந்து ஃப்ரைடே செகண்ட் டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சுட்டாங்க பாருங்கள். பொங்கல் வச்சுட்டு முடிஞ்சு அரோகரா பாடி வந்து பூசை போடுவாங்க. அது முடித்ததுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அந்த நாகப்பையா நாகப்ப செட்டியார் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஐயாவும் அந்த அப்பத்தா வந்து தேனம்மா அப்பத்தாவுக்கும் இங்கே வந்து அபிஷேகம் ஆராதனை இதெல்லாம் நடந்து, அதுக்கப்புறம் இங்கே வந்து பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க. இப்போ வந்து பானை வந்து வைக்க போகிறாங்க. பால் வந்து நல்லா வந்து பொங்கி பொங்கி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி போட்டு பொங்கல்லாம் வச்சு, சர்க்கரை பொங்கல் தான் இது. சர்க்கரை பொங்கல் வந்து படையல் போடுவாங்க. இவங்களுக்கு இந்த ஐயாவுக்கும் அப்பத்தாவுக்கும் பண்ணதுக்கப்புறம் பண்டாரன்னு சொன்னல தனியாக வெயில சமாதி, அவங்களுக்கு வந்து இதே மாதிரி செய்வாங்க எல்லாம். இதே மாதிரி வந்து பொங்கல் போட்டு பானை வச்சு பொங்கல் பண்ணி படையல் போடுவாங்க. இப்போ வந்து பொங்கல் வச்சாச்சு, படைச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து பண்டாரம்னு சொன்னல வெளியில் அந்த மண் சன்னதி மண்டபம் கட்டாமல் அங்கே வந்து பானை வச்சு பொங்கல் வந்து வைக்கிறாங்க. வச்சு இதுவும் போட்டதுக்கு பொங்கல் வச்சு இதுக்கு படையல் போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம முருகன் வந்து பூஜை அரோகர சொல்ல பாடி எல்லாருக்கும் வந்து அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அன்னதானம் முடிஞ்சு ஈவினிங் வந்து திரும்ப valayapatti வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் மறு நைட்டு டின்னர் முடிச்சதுக்கப்புறம் சாட்டர்டே பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஈவினிங் தான் படைப்பு. அதனால் காலையில் வந்து ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் அவங்களோட பாட்டு பட்டிமன்றம் வச்சுருந்தாங்க. காலையில் பத்துலேருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்கும் நல்லா கரெக்டாக முடிஞ்சு நல்ல மழை, ச ஒரு ஒன்றரை மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பரான மழை. இவங்க தான் ஆ ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக நல்ல மழை, மழைலாம் முடிஞ்சு ஈவினிங் பார்த்திங்கன்னா திரும்ப இந்த நகரத்தார் பசங்க இருக்காங்களே, குட்டி பசங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க ஸ்டேஜில். திருக்குறள் சொல்கிறது, பாட்டு, ஒப்பிவித்து அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம். அது முடிஞ்சு இப்போ பாருங்கள் உள்ளே ஏழு மணிக்கு எவ்வளோ கூட்டமாயிடுச்சு. நான் சொல்ல நாலு கரண்ட் பாருங்கள், நாலு அறை இருக்குது பாருங்கள் வரிசையாக. எல்லாருக்கும் தெரியாதுங்கிறதுக்காண்டி வந்து டிவி வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இப்போ அப்பப்போ முதல் கரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜையெல்லாம் பண்ணி பாப்பாத்தி அம்மனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து படைக்கிறாங்க. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வச்சு பானை வச்சு பொங்கல் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து கூட்டி மொழுகி சுத்தம் பண்ணி திரும்ப பொங்கல் வச்சு கோழி அடித்து அதுக்கப்புறம் இந்த ஆயாவுக்கும் அப்பத்தாவுக்கும் வந்து படைப்பாங்க. இது வந்து ஒரு ரெண்டரை மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏழு ஏழரை ஆகுது, ஏழேகால் ஆகுது. ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள் அந்த படைப்பு கோலப்பட்டியெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இதுதான். இதில் வந்து இப்போ தீபம்லாம் காமிச்சு பானை வச்சு பொங்கல் வந்து பண்ணுவாங்க. பண்ண படைச்சி நாலு கரையிலையும் வந்து தீபம் ஆகும். நாலு அறையிலையும், அதாவது அஞ்சு கரை மொத்தம், நாலு அறையிலையும் வந்து தீபமாகும். இது வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாகவே அப்படி டேரெக்டாக எடுக்க முடியல. அதனால் அந்த வீடியோ அந்த டிவியில் கொடுத்து இல்லையா, அதை வந்து எடுத்து உங்களுக்கு இது போட்டிருக்கேன். இது நல்லா வந்து கிளியராக வந்து தெரியுது பாருங்கள். எல்லா பூசாரியும் வந்து உள்ளே போயிட்டு ரூமில் வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வர்றாங்க. இந்த இதெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாப்பாத்தி அம்மனை கும்பிட்டதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு சாமி வந்தது. சாமி வந்து எல்லாம் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னது. இந்த இவங்களுக்கு தான். அவங்கள்ட்ட வந்து எல்லோரும் வந்து திருநீறு வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கரையாக வந்து தீபமாகும். தீபமானதுக்கப்புறம் எல்லாம் வந்து நைட்டு வந்து டின்னர் சாப்பிட போயிடுவாங்க. சாப்பிட போயிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து ஒரு ஒரு மணி போல் அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. பழையபடி ஆரம்பித்து திரும்ப பார்த்திங்களா பானை வச்சுருக்காங்க பார்த்திங்களா, எல்லாம் கிளியர் பண்ணி பானை வச்சு இது வந்து பாப்பா நாகப்பையாவுக்கும் அந்த தேனம்மா பத்தாவுக்கும். அப்புறம் இதே அடுப்புலேயே பா பொங்கல் வந்து இறக்குனதுக்கப்புறம் சாதம் இறக்குனதுக்கப்புறம் வெண்பொங்கல் மாதிரி வைப்பாங்க. அதுலேயே வந்து கோழி அடித்து குழம்பு வந்து வச்சு கோழி அடித்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் வந்து குழம்பு வச்சு அப்புறம் அதே அடுப்புலேயே கத்திரிக்காய் வாழைக்காய் வந்து வச்சு எல்லாமே இதே ஒ அடுப்புலேயே பண்ணணும். அதனால் வந்து ரொம்ப டைம் ஆகும். சில பேர் வீட்டுக்கு போகிறவங்க போயிட்டு வருவாங்க. நிறைய பேர் வந்து அங்கேயே இருந்து பஜனை பாட்டெல்லாம் பாடினாங்க ரொம்ப நேரம். அடுத்து நம்ம வந்து அதெல்லாம் முடிஞ்சு படைக்கிற வரைக்கும் தூக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஃபுல்லாக பாட்டு பாடினாங்க, நிறையா பாட்டு. இது வந்து சனிக்கிழமை அந்த நைட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மணி ஆயிரும் எல்லோரும் வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் ரெண்டு நாளும் பார்த்திங்கன்னா வந்து ஏலம் பால் பொங்கிடுச்சு, ரொம்ப சூப்பராக பொங்கியிருக்கு. மணி பார்த்திங்களா, நான் சொன்னேன் பாருங்கள், ஒன்று பத்து ஆயிடுச்சு. பொங்கலுக்கு இனிமே வந்து குழம்பு வச்சு கத்திரிக்காய் வாழைக்காய் வச்சு எல்லாம் பண்ணோம். அது வரைக்கும் எல்லோரும் வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க, பஜனை. குழம்பு வந்து ஆயிட்டிருக்கு, கோழி குழம்பு வந்து அங்கே இது பண்ணிகிட்ருக்காங்க. பால் பொங்கி அரிசி போடுறது வரைக்கும் இதில் வந்து உங்களுக்கு இருக்குது.
எவ்வளோ கூட்டம் பாருங்கள், நைட்டு ஒன்றரை ரெண்டு மணிக்கு எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த படைப்பு நடக்கிறதுனால எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஒரு மன நிறைவாக வந்து இந்த இருந்தது இந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் ஏல ஜாமான் வந்து எல்லாம் வச்சுருந்தாங்கன்ட்டு ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிட்டேன். எல்லோரும் நீங்கள் என்ன எடுத்தீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து உப்பு ஒரு வாளி எடுத்தோம். உப்பு தான் மெயினாக எடுப்பாங்க எல்லாம். அப்புறம் வந்து செத்தாஸ்கோப் எடுத்தோம் நாங்கள். சின்ன தம்பி வந்து படிக்கணும் மேக்ஸிமம். அப்புறம் மூணு செத்தாஸ்கோப் வச்சுருந்தாங்க. அது தீர்ந்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் வேணும்னு சொல்ல திரும்ப ஒரு மூணு வாங்கிட்டு வந்து அதுவும் வந்து விட்டாங்க எல்லாருக்கும். ரொம்ப நல்லா வந்து ஏலம்லாம் போனது, ஏல ஜாமான்கள்லாம் போனது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மறுநாள் வந்து ஃபுல்லாக ஏலம்.
முன்னாடியே எடுத்தாச்சு, இப்போ ஒரு தடவை எடுப்போம்னு.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ரெண்டு நாள் வந்து ஏலம் நடந்தது. அவ்வளோதான். இதோட அந்த படம் முடிஞ்சிச்சு. இன்னி வந்து ஆறு வருஷம் கழித்து அடுத்த ஏழாவது வருஷம்தான் திரும்பவும் வந்து படைப்பாங்க. பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.